ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த 18 முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். 12வது முறை சென்றபோது பாகவத பரிகிரகம், இறை அடியார்களின் அபிமானம் பெற்று வாரும் என்றார் நம்பி. அது தமக்கு இருக்கிறதா என்று சுய பரிசோதனை செய்து அந்த தகுதியும் இருக்கிறது என்பதை உறுதி செய்து கொண்டு பின் 13ஆம் முறையாக நம்பியை நாடினார் நம் ராமானுஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.